ஹலோ மக்களே, welcome to Telly Talks. இன்னைக்கு எபிசோட் சொல்கிறதுக்கு என்ன, எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கிறது அப்படின்னு தெரியல. ஏதாவது ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் இந்த ஒரு ட்ராக்ல, இந்த ப்ரெஸ் ட்ராக்ல அப்படின்னு நினச்சேன். பட் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. Because ப்ரொமோவில் வந்து விஜய் வந்து காவேரி தான் என்னுடைய ஒய்ஃப், அவள் தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. அந்த விஷயத்த ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் பார்த்து ஏதோ கொஞ்சம் சேஞ்ச் ஆவாங்க அப்படின்னு நினச்சோம். பர்டிகுலராக காவேரியுமே அங்கே ஏதாவது வந்து ஒரு டெசிஷன் எடுப்பாங்க அப்படின்லாம் நினச்சோம். பட் அதை அவங்க பார்த்த மாதிரி கூட இவங்க காட்டலை. வேறு விஷயங்கள் அந்த ப்ரெஸ்ஸை வந்து போக சொல்கிறாரு இல்லையா, அதை மட்டும் தான் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டு டிவி ஆஃப் பண்ணுற மாதிரி அந்த சீன் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ வேற ஏதோ பிளான் பண்ணுறாங்க டீம் அப்படின்றது நமக்கு நல்லா தெரிய வந்துருச்சு. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம் காவேரி இதில் என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு சொல்லி இப்போ வரைக்கும் அவங்கள வந்து பேசுகிற மாதிரி காட்டலை. அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குமா என்னன்னு சொல்லிட்டு நம்மளாலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியல. பட் இன்னைக்கு ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க. Because family members பர்டிகுலராக சாரதா அம்மா பேசினது எல்லாமே நமக்கே அவ்வளோ கோவம் வருது. அண்ட் இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழித்து அவங்க ஹோல் ஃபேமிலி மெம்பர்ஸ் சாரதா அம்மாவை தவிர மற்றவங்க எல்லாம் சப்போர்ட்டிவாக பேசினாங்க. அதுலேயுமே பாட்டி வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக என் பேத்தி தைரியமானவ, நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அப்புறம் விஜய் வாட்டா ஆக்டிங் சொல்லவே வேணாம், அவ்வளோ ஒரு எரிமலையாக வெடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு கோபம், ஆதங்கம், இந்த அளவுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்களா, நம்ம இவ்வளோ கேர் எடுத்து இவ்வளோ நாள் பார்த்துக்கிட்டதுக்கு இதுதான் பலனா அப்படின்ற மாதிரி அந்த கேமரா முன்னாடி வெடிச்சு எந்திரிச்சிட்டாரு. இவங்க நம்ம நல்லதுக்காக பண்ணல, எல்லாமே கண்டென்ட்டுக்காக பண்ணுறாங்க, டிஆர்பிக்காக பண்ணுறாங்க. ஸோ நம்ம கோவத்தை தூண்டி விட்டு நம்ம என்ன பேசுகிறோன்றத அவங்க கண்டென்ட் ஆக்கிப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் கோவப்பட்டாங்க. ஸோ வந்ததுமே மாமா வெண்ணிலா, மாமா வெளில போக சொல்கிறாரு, நீலா ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லி கேட்டு போலீஸுக்கு போக வேண்டியதானே அப்படின்னு கேட்கும்போது இங்கே வந்தால் நியாயம் கிடைக்கும் தான் நான் போலீஸுக்கு போகல தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இப்பயுமே வந்து ஒரு நல்லவர் மாதிரியே அதே டோனில் தான் மெயின்டைன் ஆகுறாரு. வெண்ணிலா கிட்டேயும் பாயிண்ட் பாயிண்டாக பிடிச்சி விஜய் பேசுகிறாரு. ஸோ இதுவுமே வெண்ணிலா மேலே அந்த மனிதாபிமானன்றது கூட கொஞ்சம் கூட விஜய்க்கு இருக்க போகிறதில்ல. ஸோ மேபி வெண்ணிலா மேலே முழு வெறுப்பு வரணுன்றதுக்காக கூட இந்த ட்ராக் வந்திருக்கலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக நேற்றுக்கு ஷூட் பண்ணாங்களே, அது எல்லாமே இமீடியட்டாக டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ அடுத்த வாரமே வரதுக்குமே நிறைய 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 வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஷூட் பண்ணதெல்லாம் லேட்டாக டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஸோ மெயினாக வந்து இந்த ட்ராக்கே ப்ரெஸ் வந்து வெண்ணிலாக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த மாதிரி அந்த ப்ரெஸ் பர்சனுடைய அந்த சட்டையை பிடிச்ச மாதிரியும் அந்த ப்ரெஸ்ஸில் வந்து அந்த நியூஸ் சேனல்லே சொல்லிடுறாங்க இனிமேல் எங்களோட முழு சப்போர்ட் வெண்ணிலாவுக்கு தான் இருக்க போகுதுன்னு. ஸோ அதனால கூட இப்படி ஒரு ட்ராக்கை கொண்டு வந்திருக்கலாம். ப்ரெஸ்ஸோட சப்போர்ட்டோட மேபி வெண்ணிலாவுக்கும் அவங்க நியாயம் வாங்கி கொடுக்குற மாதிரி அந்த நியூஸ் சேனல் பண்ணுற மாதிரி இருக்கும் போல். ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்குது. இந்த நம்ம லிஸ்ட்லேயே இல்லையன்ற மாதிரி காவேரி வீட்டு முன்னாடியும் போயிட்டு அவங்க மைக் எடுத்துகிட்டு போய் நின்றுட்டாங்க. அது வந்து நிஜமாவே ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. பட் அங்கேயுமே வந்து சாரதாமா உங்களுக்கு ஒரு விளக்கமும் கொடுக்கணும்னு எங்களுக்கு அவசியமே கிடையாது, அந்த தம்பி யாருன்னே எனக்கு தெரியாது, என் பொண்ணு அங்கேருந்து விலகி வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரியான ஒரு நியூஸை வந்து அவங்க கொடுத்துட்டு டப்புன்னு கதவை மூடிட்டாங்க. இது எல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படின்றத கிளியராக பார்க்க முடியுது. இன்னொரு சைடு என்னடா இவங்க வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு பார்த்தா மறுபடியும் உள்ளே வந்து வெண்ணிலாவும் மாமாவும் வந்து நிற்கிறாங்களே, ஏதோ குழந்தை மாதிரி எனக்கு விஜய் தான் வேணும் விஜய் தான் வேணும்னு என்ன நடந்திருக்கு, எந்த ஒரு ரியாலிட்டியும் புரிஞ்சுக்காம அவர் ஆல்ரெடி நல்லா ஓப்பனாக சொல்லிட்டாரு காவேரி தான் என் ஒய்ஃப்னு சொல்லிட்டு. அதையும் தாண்டி எப்படி அவரை வந்து இப்படி ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து முடிவெடுக்க வைக்க முடியும்? கொஞ்சம் கூட ஒரு லாஜிக் வேண்டாமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. வெண்ணிலாவாவது அது குணமாயிட்டு வந்ததுலேருந்து அப்படி தான் பேசிட்டு இருக்கு. பட் இந்த மாமாவாவது புரிஞ்சு வெண்ணிலாவுக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து சொல்வாருன்னு பார்த்தா அவர் இந்த பசுபதி ராகினியோட அந்த ட்ரிகர்லாம் பண்ணதை வச்சு இன்னும் வந்து அவரும் குழந்தை மாதிரி நானும் வெண்ணிலா கூட இதே வீட்டில் தான் இருப்பா அப்படின்றாரு. ஸோ இது எல்லாத்தையும் கேட்டுட்டு விஜய் வந்து எப்படி வெடிக்க போறாருன்னு தெரியல. Because அதோட ஃபேஸ் ரியாக்ஷன் இன்னைக்கு அந்த சீரியல் வந்து எண்ட் ஆகும்போது அவரோட முகத்துல வந்து அவ்வளோ ஒரு கோபம், அந்த ஏமாற்றம்னு சொல்றதா என்னன்னு தெரியல. பட் அதுக்கான ஒரு ரிசல்ட் அப்படி ஒரு கோபம் அவர் ஃபேஸ்ல தெரிஞ்சிச்சு. ஸோ நாளைக்கு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இன்னைக்கு வந்து நம்ம ப்ரோமோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்போவுமே தாத்தா அண்ட் பாட்டியோடைய அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே வேலிடாக இருந்துச்சு. ஸோ வேற எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. ஃபேன்ஸ் எல்லாரும் மனசை தேத்திக்கோங்க. சூன் நம்ம நினைக்கிற எபிசோட் வரும் அப்படின்ற ஒரே ஒரு ஹோப்போட நானுமே நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.